Hi friends, welcome to Miss Nasi Voice 2.0 channel. கடைசி பாட்டுல என்ன நடந்தது அப்படின்னா, வேலைக்காரை கூப்பிட்டு பாட்டிமா அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ தானே அந்த பாயசத்துல ஏதோ கலந்த அப்படின்ற மாதிரி. அதுக்கு வேலைக்காரி சொல்றா, இல்ல இல்ல நான்லாம் இதெல்லாம் பண்ணவே இல்லம்மா அப்படின்ற மாதிரி அவ அப்படியே கெஞ்சுறா. பாட்டி சொல்றாங்க, இல்ல இல்ல எனக்கு உன் மேலதான் டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ ரூம்ல போய் இப்படி எல்லாரும் செக் பண்றாங்க. பார்த்தா ஒரு பெட்டிக்குள்ள சேலை இருக்கு. அந்த சேலையை பார்த்துட்டு அப்படியே ரிஷப் சொல்றான், இது அண்ணியோட சேலை, இது எப்படி உனக்கு வந்தது? அது மட்டும் இல்லாம இவ்வளவு காஸ்ட்லியான செயின் எல்லாம் எப்படி இருந்தது, நெக்லஸ் எல்லாம் சொல்லு எப்படி வந்தது அப்படின்ற மாதிரி அவங்க கேள்வியே கேட்டுட்டு இருக்காங்க. வேலைக்காரிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அண்ணியோட ரூமுக்கு போய் இவதான் எல்லாம் எடுத்திருப்பா. ரீனா சொல்றா, இது எல்லாத்தையும் அன்னிக்காரி தான் பண்ண வச்சாங்களா அப்படின்ற மாதிரி அவ கேள்வி கேட்கிறா. அண்ணங்கார அந்த இடத்துக்கு கரெக்டா வந்துடுறான். இவ போய் அப்படி கெஞ்சுறான், இங்க பாருங்க என்னை பத்தி என்ன மாதிரி எல்லாம் கேக்குறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி. அவன் கையை பிடிச்சு தட்டி விட்டு, நீ எல்லாம் எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் டைட் பண்றதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். கட்டின பொண்டாட்டியும் இவன் பாக்கல, இவன் மேலேயா பரிதாபப்பட போறான். பாட்டி இருந்துட்டு சொல்றாங்க, உனக்கு 10 நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள இந்த வீட்டை விட்டு கிளம்பிரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவளும் அந்த மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு அப்படியே கிளம்புவா. கரெக்டா அண்ணங்காரன் சாப்பாடு எடுத்துட்டு கீழே போறான். அந்த வேலைக்காரிக்கு ஒரே டவுட் ஆயிருது, இவன் எதுக்கு சம்மந்தமே இல்லாம கீழே போறான் அப்படின்ற மாதிரி, அதுவும் சாப்பாடு எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போறான். இவன் போய் அவ பொண்டாட்டி கிட்ட சாப்பிடுந்தா அப்படின்ற மாதிரி வச்சுட்டு கையெல்லாம் கட்டி விடுறான். அவ தப்பிச்சு போறதுக்கு முயற்சி பண்றா. அவன் இழுத்து போட்டுட்டு என்ன தப்பிக்கலான்னு பாக்குறியா அப்படின்ற மாதிரி மிரட்டுறான். உடனே அவ கெஞ்சுறா, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் யார்கிட்ட இதை பத்தி இது சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி. வேலைக்காரி இது எல்லாத்தையும் கேட்டுறா. அண்ணங்காரன்னா நீ என்னமோ கத்திட்டு கடை அப்படின்ற மாதிரி அவன் எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறான். ரீனா மோகினி ஆண்டி பாக்குறதுக்காக வந்திருக்கா. ஆண்டி நம்ம வீட்டுல இருக்கவங்க யாரோ தான் இதுக்கு கூட்டா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. அதுக்கு மோகினி ஆண்டியும் ஒரு மாதிரி பதட்டத்தோடயே போய் தண்ணி குடிக்கிறாங்க. ரீனா ஏதோ சொல்ல வருவா, நேத்து என்னை கடத்திட்டு போனவங்க ஊசி போட வரும்போது ரிஷப் வந்து தடுத்துட்டான், அந்த காயம் அவங்க மேல இருக்கும் அப்படின்ற மாதிரி அவ சொல்லலாம்னு திரும்புவா பாருங்க. மோகினி ஆண்டி தண்ணி குடிச்சிட்டு இருக்கும் போது அவ கைய பாத்துறா, ஒரு மாதிரி உறைஞ்சு போய் நிக்கிறா. அத மோகினி ஆண்டி நோட்டீஸ் பண்ணிடுறாங்க. என்னாச்சு ரீனா அப்படின்ற மாதிரி தெரியாத மாதிரியே கேக்குறாங்க. ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரீனா ஓடி போயிடுறா. ரீனா ரூமுக்கு வந்து அப்படியே அழுகுறா. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மோகினி ஆண்டி தானா? ஏன் எதுக்காக இதெல்லாம் பண்ணணும்? இல்ல இல்ல இருக்காது, நான் தான் ஏதோ தப்பா யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவ அப்படியே பதட்டப்படுறா. மோகினி ஆண்டி மஞ்சள கரைச்சிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு அண்ணங்காரன் வந்துடுறா. என்னமா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அண்ணங்காரன் கேக்குறான். அதுக்கு மோகினி ஆண்டியோ நான் என்ன பேசுறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே ரீனா வர்றது அண்ணங்காரன் பாத்துட்டு சொல்லிடுறான். மோகினி ஆண்டியே ஒரு ஆக்டிங்க போடுறாங்க. பின்னாடியே ரீனா எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கா. என்னாச்சுமா அப்படின்ற மாதிரி அண்ணங்காரன் தெரியாத மாதிரியே கேக்குறான். அதுக்கு மோகினி ஆண்டியோ இதை பத்தி யார்கிட்டயும் சொல்லாதப்பா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அண்ணங்காரன் போயிடறான். ரீனா வந்து என்ன ஆச்சு ஆண்டி, எதுக்கு மஞ்சள் போட்டுட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம உங்க கையில ஏன் இவ்வளவு பெரிய காயம் ஆச்சு அப்படின்ற மாதிரி டைரக்டாவே கேட்டுறா. மோகினி ஆண்டியே ஒரு ஆக்டிங் போடுது. இதை எப்படி நான் உங்ககிட்ட சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதுக்கு ரீனாவோ நீங்க இப்ப மட்டும் உண்மையை சொல்லல அப்படின்னா ரிஷப் கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி அவன் மிரட்டுறா. சரி சரிம்மா நான் சொல்றேன், இது எல்லாத்துக்கும் காரணம் ரிஷப்போட அப்பாதாம்மா.
எங்க அண்ணன் தான் பணத்தை எடுத்துட்டு ஓடி போயிட்டாருல, போகும்போது அந்த ராட்சசன் அவனை கொன்னுட்டான், பணம் ஒட்டு மொத்தமா போச்சு. இதுக்கு நானும் ஒரு காரணம் நினைச்சு அவங்க அப்பா என் மேல கோவப்படுறாரு. அது மட்டும் இல்ல, அந்த கேர்ள் ஃப்ரெண்டை நான் உண்மையாவே மருமகளா ஏத்துக்கல, அந்த கோவமும் அவருக்கு இருக்கு, அதனாலதான் அவருக்கு என்னை இப்படி டார்ச்சர் பண்றாரு அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் மோகினி ஆண்டி பெருசா ஒரு ஆக்டிங்க போடுது. இதை பத்தி யாருக்கிட்டையும் சொல்லிடாதமா அப்படின்னு வேற சத்திய வேற வாங்கிருச்சு. ரீனா அப்படியே யோசிக்கிறா, எதுக்கு அங்கிள் எதுக்காக இந்த மாதிரி பண்ணணும், ஒருவேளை அந்த ராட்சசன் கூட சேர்ந்துகிட்டு இவரும் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரோ, அந்த கூட்டத்துல இவரும் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி இவன் இந்த பக்கம் யோசிக்கிறா. அதை கரெக்டா மோகினி ஆண்டி புரிஞ்சுக்கிறாங்க, இது தாண்டி எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் அப்பாவும் அண்ணங்காரனும் பிசினஸ் விஷயமா பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மோகினி ஆண்டி ஃபைல் எடுத்துட்டு வராங்க. அந்த ஃபைலுக்குள்ள ஒரு கத்தி வச்சிருக்காங்க. வேணும்னே அப்பா கிட்ட வம்பளுக்குற மாதிரி, என் அண்ணன் இறந்ததுக்கு அப்புறம் வீட்டுல பூஜை பண்ணல, அவருக்காக பூஜை பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு போடு போடுறாங்க. இதை கேட்ட உடனே அப்பாவுக்கு டென்ஷன் ஆகுது. ஏற்கனவே பணத்தை தூக்கிட்டு அவங்க அண்ணங்காரன் ஓடி போயிட்டான், அதான் செத்து போயிட்டான், செத்து போயிருந்தா கூட பரவாயில்ல, என் பணத்தையும் தூக்கிட்டு போயிட்டான், எங்க வச்சிருக்கானே எனக்கு தெரியல, அவனுக்கு பூஜை வர கேக்குது அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டு விட்டுறாரு. மோகினி ஆண்டியும் சாரிங்க சாரிங்க, இதை பத்தி ஏதோ கேட்க மாட்டாங்க, ஃபைல நாங்க வச்சிட்டுமா அப்படின்ற மாதிரி தெரியாத மாதிரி அப்படின்னு நடிக்கிறாங்க. அவரு டென்ஷன் ஆகி அப்பா கத்துறாரு. அந்த ஃபைல இருந்து அந்த கத்தியை வச்சு கையை கிழிச்சிடுறாங்க. அப்பாவுக்கு எச்சா கோவம் வருது, என் கண்ணு முன்னாடி நிக்காத, முதல்ல கிளம்பு அப்படின்ற மாதிரி அப்பா சத்தம் போட்டு விட்டுறாரு. இந்த பக்கம் சிவம் அப்படியே சாமியாரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கான். ராட்சசன் அடிக்கிறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி அவன் பேசிட்டு இருக்கான். அதுக்கு சாமியார் ஏதாவது ஐடியா பண்றப்ப அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அவர் கழுத்துல ஒரு காயம் இருக்கு, இதை ரிஷப் பாத்துறான். எப்படி இவருக்கு இந்த காயம் வந்தது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். கிராமத்து ஆண்டியும் கடைவீதியில ஜாமான் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சிவம் வந்துடுறான். என்னம்மா என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, எதுக்கு நீங்க இவ்வளவு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, குடுங்க பையன் சொல்லிட்டு இவன் அந்த பையன் வாங்கிக்கிறான். கரெக்டா அந்த இடத்துக்கு சாமியார் வந்துடுறாரு. சாமியார் கிட்ட போய் அந்த கிராமத்து ஆண்டி கேக்குறாங்க, ஏதாவது முன்னேற்றம் ஏதாவது இருக்கா, அந்த ராட்சசன் அழிக்கிறதுக்கு ஏதாவது வழி கிடைச்சதா அப்படின்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க. உடனே சாமியாரோ இல்லம்மா இதுக்கப்புறம் நான் ஏதாவது பண்றேமா அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. திரும்பவும் வந்துட்டு நம்ம இதே சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா இவங்களுக்கு நம்ம மேல டவுட் வந்துரும்னு சொல்லி அந்த கிராமத்து ஆண்டியை கூப்பிட்டு நான் இந்த விஷயமா தான் நான் போயிட்டு இருக்கேம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை சிவம் கேட்டுறான். இவர் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டும் அப்படியே கிளம்புறான். அந்த சாமியாரும் ஒரு குகைக்குள்ள போறாரு. இவனும் ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போறான். அந்த ராட்சசன் கிட்ட அந்த சாமியார் சர்வ சாதாரணமா பேசிட்டு இருக்காரு. சிவம்க்கு ஒரே டவுட், எப்படி இவரு இவ்வளவு சாதாரணமா அந்த ராட்சசன் கிட்ட பேசிட்டு இருக்காரு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி அவன் யோசிக்கிறான். கரெக்டா அந்த ராட்சசன் பேச ஆரம்பிக்கிறான். நீங்க எதுக்காக என்ன இந்த மாதிரி பண்றீங்க, எனக்கு முக்தி கொடுக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி அவன் கேக்குறான். உடனே சாமியார் இருந்துட்டு அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் உனக்கு சக்தி கொடுக்கறதுக்காக தான் இவ்வளவு தூரம் நாங்க போராடிட்டு இருக்கோம், மோகினி அதுக்குண்டான வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்கா, நீ கவலையே படாத அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. இத சிவம் கேட்டாரா, என்ன மோகினியா, மோகினி ஆண்டியா? இவன் ஒட்டு கேக்குறத அந்த பறவை பாத்துருது. அந்த சாமியார் கிட்ட வந்து சொல்லுது. சாமியார் சொல்றாரு, அவனை எப்படியாவது கொன்னுரு அப்படின்ற மாதிரி. இவன் பயந்துட்டு அப்படியே வெளியில போறான். இந்த பக்கம் கேர்ள் ஃப்ரெண்டு சும்மாவே இல்ல, நான் அந்த ரவுடிங்களுக்கு தங்க காயின் கொடுத்தேன், எல்லாம் அந்த ரீனாவை கிட்னாப் பண்றதுக்காக தான், அவனுங்க எந்த வேலையும் முழுசாவே செய்யல, அவனுங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கன் எடுத்துட்டு கிளம்புறா. வண்டி அப்படியே ரோட்ல போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. கரெக்டா அந்த ரவுடிங்களும் வந்துறானுங்க. என்கிட்ட காசை வாங்கிட்டு உருப்படியா ஒரு வேலையை பண்ணீங்களா? அவளை கிட்னாப் பண்ணீங்க சரி, ஒரே தடியா கொண்டு இருந்தா கூட நான் நிம்மதியா இருந்திருப்பேனே, இப்படி பாதியிலே வேலையை முடிச்சுட்டு இருக்கீங்களேடா அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டாரா. உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு கண்ணை காமிக்கிறா. அவனுங்க பயந்துறானுங்க. அவளை அப்படியே டைவர்ட் பண்ற மாதிரி டைவர்ட் பண்ணி கண்ணை இவன் வாங்கிடுறான். எங்களே அடி மிரட்டிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இவ பயந்து காட்டுக்குள்ள ஓடுறா. கரெக்டா அந்த காட்டுக்குள்ள சிவமும் ஓடி வந்துட்டு இருக்கான். ராட்சச பின்னாடி துரத்துறான். இந்த பக்கம் கேர்ள் ஃப்ரெண்டு கத்துறதை பார்த்துட்டு சிவமும் வந்து காப்பாத்திடுறான். அந்த இடத்துக்கு ராட்சசன் வந்துடுறான். ராட்சசன் வந்த உடனே அந்த கேர்ள் ஃப்ரெண்ட போய் ஒளிஞ்சுக்க சொல்றான். அவன் கையில இருக்க அந்த திருநீர் எடுத்து போடுறான். இதெல்லாம் பார்த்துட்டு அந்த ரவுடிங்க எல்லாம் பயந்து ஓடி போறாங்க. அந்த ராட்சசனும் அட்டாக் பண்றான். அவனும் திருநீர் எடுத்து போடுறான். ஒரு கட்டத்துல அது மறைஞ்சிருது. இந்த பக்கம் ரீனா பாட்டி கிட்ட, பாட்டி நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், வீட்டுல இருக்கவங்க எல்லாத்துக்காகவும் கயிறு கட்டி விடணும் அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. பாட்டி இருந்துட்டு சரிம்மா கட்டு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இல்ல பாட்டி எல்லாத்துக்கும் கட்டிடலாம், ஆனா ரிஷப்போட அப்பா கட்டுவாரா என்னன்றது எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. உடனே தங்கச்சி கறிய அதுக்குதான் பாட்டி இருக்காங்களே, பாட்டி பாத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி அவ சொல்லிடுறா. பாட்டியும் இதுதானே உனக்கு விஷயம், நான் பாத்துக்கிறேம்மா அப்படின்ற மாதிரி சொல்லி வீட்டுல இருக்கவங்க எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. ரீனாவும் எல்லாத்துக்கும் கயிறு கட்டி விடுறா. அப்பா கிட்ட வரும்போது அப்பா இருந்துட்டு எதுக்குமா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி பாட்டி கிட்ட கேக்குறாங்க. பாட்டி இருந்துட்டு கட்டிக்கடா நல்லது தானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்பாவும் கையை நீட்டுறாரு. பார்த்தா அவர் கையில காயம் இருக்கு. இதை பார்த்துட்டு ரீனா ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறா. அப்போ அந்த கூட்டத்துல ஒருத்தன் நீங்களும் தானா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. ரிஷப ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் அப்படி சொல்ல ஆரம்பிக்கிறா. நம்மள கிட்னாப் பண்ணது யாரு அப்படின்றது எனக்கு தெரியும், அதாவது என்ன கிட்னாப் பண்ணது யாருன்றது எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவ சொல்ல, ரிஷப் இருந்துட்டு யாரு அப்படின்ற மாதிரி அவன் கேக்குறான். ஃபர்ஸ்ட் நான் உங்க அம்மா தான் நினைச்சேன், ஆனா உங்க அம்மா கிடையாது. அந்த குகையில இருந்து நீ என்னை கூட்டிட்டு வெளியில வரும்போது அவங்கள தடுக்கும் போது அந்த ஊசி அவங்க கையிலே பட்டிருக்கும், அவங்க கையில அடிபட்டு இருந்திருக்கும். அதே மாதிரி அடி உங்க அம்மா கையில இருந்தது. நானும் சந்தேகப்பட்டு உங்க அம்மா கிட்ட கேட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க அப்பா தான், அவங்கள அடிச்சு டார்ச்சர் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி ரீனா சொல்றா. இதை கேட்ட உடனே ரிஷப் இருந்துட்டு என்ன எங்க அப்பாவா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். அதே மாதிரி ஒரு காயம் உங்க அப்பா கையில இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. தங்கச்சிக்காரி இருந்துட்டு கதவை தட்டுறா, இங்க வெளியில வாங்க அப்படின்ற மாதிரி. கீழே சிவம் வந்து ரிஷப்ப பாக்கணும் அப்படின்ற மாதிரி கத்துறான். அண்ணங்காரனும் தம்பிக்காரனும் விடவே மாட்டேங்கிறாங்க. எதுக்குடா நீ வீட்டுக்குள்ள வர, போடா அப்படின்ற மாதிரி விரட்டுறாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு ரிஷப் வந்துடுறான். உள்ளவா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. என்ன உன் தலையில அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். மோகினி ஆண்டி கிட்ட ஏற்கனவே சாமியார் போன் பண்ணி சொல்லியிருந்திருப்பாரு இந்த விஷயம் எல்லாமே சிவம்க்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. அதனால சிவமை பார்த்து அப்படி மோகினி ஆண்டி பயப்படுறாங்க. கரெக்டா அந்த நேரத்துல சாமியாரும் போன் பண்றாரு. ரிஷப் இருந்துட்டு கேக்குறா, என்ன சொல்ற நீ அப்படின்ற மாதிரி. சிவம் இருந்துட்டு இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் யாருன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த ராட்சசனை கைக்குள்ள போட்டு இந்த வேலை எல்லாத்தையும் யாரு பாக்குறான்றது எனக்கு தெரியும். சாமியார் மேல டவுட் வந்து அவரை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே நானும் போனேன். ஒரு குகைக்குள்ள அந்த ராட்சசன் கூட அவ்வளவு சர்வ சாதாரணமா பேசிட்டு இருந்தாரு. எனக்கும் டவுட் ஆகி அவங்க என்னதான் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி நானும் கேட்க ஆரம்பிச்சேன். அப்பதான் எனக்கு தெரிஞ்சது அந்த சாமியார் தான் அந்த ராட்சசனை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றது. அது மட்டும் இல்லாம அந்த ஜமீன்தார ராட்சசனை வச்சு கொன்னதே அவங்கதான்.
அந்த பணத்தையும் அவங்க ஒளிய வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். உடனே அப்பா இருந்துட்டு ஷாக் ஆகி அப்படியே பாக்குறாரு. அண்ணங்காரனும் இதுக்கு மேல இவனை பேச விட்டா எல்லா உண்மையும் சொல்லிரும் அப்படின்ற மாதிரி தடுத்து நிறுத்துறான். என்ன நீங்க மூணாவது மனுஷன் வந்து அது இதுன்னு பேசிட்டு இருக்கா, இதெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவன் கத்துறான். உடனே தம்பிக்காரனும் என்ன சும்மா அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க, அவனாலதான் எங்க அப்பா மேல இவ்வளவு பெரிய பழி வந்திருக்கு, என்ன ஏதுன்னு உண்மையை தெரிஞ்சுக்க வேணாமா அப்படின்ற மாதிரி ஜமீன்தார் பையன் இந்த சைடு கத்துறான். தங்கச்சியும் ஆமா எங்க அப்பா மேல இவ்வளவு பெரிய பழி வந்திருக்கு, எப்படி சும்மா விட முடியும் அப்படின்ற மாதிரி அவளும் சொல்றா. அண்ணங்காரனும் எப்படி நம்ம இதெல்லாம் சமாளிக்க போறோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். சிவம் இருந்துட்டு காட்டுக்குள்ள கேர்ள் ஃப்ரெண்டை யாரோ துரத்துனாங்க, அந்த இடத்துல ராட்சசனும் வந்துட்டான், நானும் அந்த கேர்ள் ஃப்ரெண்டை காப்பாத்திட்டேன், அவ கிராமத்துக்குள்ளதான் இருப்பா, அவளை போய் எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சிவம் சொல்லிடுறான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நான் எங்க போவேன் என்ன பண்றதுன்னு தெரியல, அதனாலதான் நான் இங்க வந்துட்டேன் அப்படி சிவம் சொல்லிடுறான். அதுக்கு உடனே ரிஷப் இருந்துட்டு பரவாயில்ல பரவாயில்ல நீ இங்கே ரெஸ்ட் எடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரூம்ல சிவம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பான். அந்த இடத்துக்கு மோகினி ஆண்டியும் அண்ணங்காரனும் வந்துடுறாங்க. அப்போ உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, அப்ப ஏன் யார்கிட்டயும் எதுவும் சொல்லல, உனக்கு என்னதான் வேணும் அப்படின்ற மாதிரி மோகினி ஆண்டி கேக்குறாங்க. அதுக்கு சிவம் இருந்துட்டு எனக்கு ரீனா தான் வேணும், ரீனாக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். உடனே மோகினி ஆண்டியோ அவன் மேல அவ்வளோ லவ்வா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இவன் அப்படியே அமைதியாவே இருக்கான். இவனோட பிளான் என்னன்றது தெரியல. இந்த பக்கம் ரூம்ல அன்னிக்காரியும் அப்படியே மயக்கத்துல இருந்து எந்திரிச்சு பாப்பா. அங்க ஒரு உருவம் போயிட்டு இருக்கு. யார் நீங்க, இங்க என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி அன்னிக்காரி கத்துறா. அந்த பக்கத்துல அந்த உருவம் வருது. சாப்பாடு ஏமா சாப்பிடாம இருக்க, சாப்பிடு, நம்ம போராடுறதுக்கு தெம்பு வேணும்ல, சாப்பிடு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே அன்னிக்காரியோ நீங்க யாரு, எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க, இல்ல எத்தனை நாளாதான் இங்க இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவ கேக்குறா. அதுக்கு அந்த லேடியோ என் பேர் தான் சுதா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இத கேட்ட உடனே அன்னிக்காரி ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. நீங்க தானே இந்த வீட்டோட மூத்த மருமக, அந்த போட்டோல இருந்தது நீங்க தான், நான் பார்த்தேன், பாட்டி சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அன்னிக்காரி சொல்றா. இந்த பக்கம் ஊருக்குள்ள சாமியாரை பத்தி எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது. சாமியாருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம மாறு வேஷம் போட்டு சுத்திட்டு இருக்காரு. ஊருக்காரங்க அவனை அப்படியே கண்டுபிடிச்சிடுறாங்க. வேற வழியே இல்லாம மோகினி ஆண்டி தேடி வீட்டுக்கே வந்துடுறான். கரெக்டா அந்த இடத்துல ரீனா வாசல்ல நின்னுட்டு இருப்பா. அவளை அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டு சாமியார் இருந்துட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாரு. ரீனா என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாப்பா பாருங்க, சேரும் சகதியுமா காலடியை அச்சிருக்கு, யாரோ வீட்டுக்குள்ள போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீனா அந்த காலடியை ஃபாலோ பண்ணிட்டு இவன் மேல வந்துட்டா. அந்த சாமியாரும் டைரக்டா மோகினி ஆண்டி ரூமுக்கே வந்துடுறாரு. இதை பார்த்த உடனே மோகினி ஆண்டி இருந்துட்டு நீ எதுக்கு இங்க வந்து அப்படின்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க. அதுக்கு சாமியாரோ என்ன பேசிட்டு இருக்க நீ, எல்லாத்துக்கும் காரணமே நீதான், நீயும் நானும் சேர்ந்து தானே இது எல்லாமே பண்ணோம், இப்ப என்ன மட்டும் மாட்டி விட்டா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி அவர் கேக்குறாரு. மோகினி ஆண்டியோ நீ பண்ண முட்டாள்தனத்துக்கு நான் என்ன பண்ண முடியும், மரியாதையை இங்க இருந்து போயிரு அப்படின்ற மாதிரி புடிச்சு தள்ள போறாங்க. பார்த்தா அவங்களே கீழே விழுந்துடுறாங்க. அப்படியே கத்துறாங்க. கரெக்டா ரீனா வந்துடுறா. ரீனாவை பார்த்த உடனே மோகினி ஆண்டி ஒரு போடு போடுறாங்க. இந்த சாமியார் என்ன கொல்ல வரான் அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்டிங் போடுறாங்க. ரீனா வந்துட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுறா. எல்லாருமே வந்துடுறாங்க. ரீனா சொல்ற போலீஸ் கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.